அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to N B vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேப்ப மாவில் நம்ம ஹெல்த்தியான கேப்பக்களி எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் கேப்ப மாவு எடுத்திருக்கோம். அதை இது மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் மாவுக்கு நம்ம மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கோங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியை கரைச்சிக்கோங்க.
அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அந்த மாவு கரைச்சி வச்சிருந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, கட்டி பிடிக்காமல் இருக்கும்.
நமக்கு தண்ணிலாம் இஞ்சி நல்லா கெட்டியாக வந்துருச்சு.
அழகாக சூப்பராக கிண்டியாச்சு. கை எடுக்காமல் கிண்டினாலே நமக்கு கட்டிப்படாது. இப்போ அதை கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் இருந்தால் தான் அது கரெக்டான பதம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் களி எடுத்துக்கலாம். வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே ஆரோக்கியமான உணவு. இப்போது அதுக்கு காம்பினேஷனாக நம்ம மீன் குழம்பு தான் செஞ்சோம். நீங்களும் வீட்டில் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.